ஜெய் சர்க்குருநாதா. எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அருட்பெருங்கருணையினால ஷிரடி சேத்திரத்துக்கு வந்தாச்சு. பிரம்ம முகூர்த்தமான அந்த ஆறு டு நாலுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாபாவினுடைய ஆரத்தி முடிந்த கையோட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எப்போ ஷிரடி சேத்திரத்துக்கு வந்தாலும் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மட்டை தேங்காவை வந்து குருநாதருடைய திருவடியில் வைத்து அக்னிக்கு சமர்ப்பிக்கிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா, துணியில் போடுறதா. அந்த பிரார்த்தனையை தான் இப்போ அடியன் வைத்திருக்கேன். ஸோ இந்த தேங்காவை இப்போ துவாரகாமாய்க்கு சமர்ப்பிக்கிற மாதிரி ஒரு பாவத்தில் நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை கமெண்ட்ஸில் அழகாக தெரிவிக்கலாம், அல்லது மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். துவாரகாமாயில் சாவடியில் ஆஞ்சநேய சுவாமி கிட்டையும் அனைத்தும் ஒன்றுதான். சுவாமிகிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு குருநாதருடைய அனுகிரகத்தினால படைக்கப்பட்ட இந்த சிருஷ்டியில் சகல ஜீவராசிகளும் எல்லா உயிர்களுமே என்னைக்கும் சத்தியத்தை அறிந்து கொண்டு பக்தி வழியில் நடந்து குருவையும் பகவானையும் மறக்காமல் இருந்து கொண்டு என்னைக்கும் ஆரோக்கியமாக சௌக்கியமாக இன்பமோ துன்பமோ நல்லதோ கெட்டதோ இது எது வந்தாலும் சமமாக பாவித்த கொண் சமமாக பாவிச்சு எது நடந்தாலும் குரு கிருபை அப்படின்ற ஏற்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம். எனக்கு பாபா இதை பண்ணலையே அதை பண்ணலையேன்ற எந்த எல்லா எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு உயிர் வாழ்கிறது குரு கிருபை, வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சனமும் குரு கிருபை அப்படின்ற ஒரு நினைப்பும் அந்த நல்ல ஒரு ஞானமும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றத அடியேன் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டேன். சுவாமியுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய பிரார்த்தனையை இந்த சமயத்தில் நீங்கள் தாராளமாக வைங்க. பாபாவுடைய அனுகிரகத்தினால உங்கள் எல்லாருடைய சார்பிலையும் இந்த மட்டை தேங்காய் குருநாதருடைய அந்த துணிக்கு சமர்ப்பிக்கம் செய்யப்பட்டது அப்படின்றத அடியேன் தெரிவிச்சுக்கிறேன். ஓம் சாய்ராம். இன்னைக்கு முடிஞ்ச அளவு லைவ் ஒன்று இருக்கும். அவசியம் அந்த நேரலை எப்போ வருதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இன்றைக்கி மாலை வரலாம். ஆகையினால் அந்த லைவையும் நேரில் கண்டுகளிக்கும்படியாக கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம்.